வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் தகவல் வழங்குமாறு நலிந்த ஜயதிஸ்ஸ கோரிக்கை. ஊழல் எதிர்ப்பு தேசிய செயற்திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி. மேம்பாலம் இடிந்து வீழ்ந்து விபத்து. பிரித்தானியாவின் தடை குறித்து மஹிந்த ராஜபக்ஷ கவலை. காலியில் தோட்ட முகாமையாளர் தீயிட்டு கொளுத்தப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது. காணி கையகப்படுத்தல் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை. குற்றச்செயல்களுடன் தொடர்பட்ட நாற்பது பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது. யாழில் பதினான்கு வயது சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்குதல் மேற்கொண்ட பெண் தலைமறைவு. குவைத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட இலங்கை கைதிகள் விலைக்கடை சிறைச்சாலைக்கு. தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை வழங்குமாறு மாநகர சபை அறிவுறுத்தல். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் ஏதேனும் தகவல் கிடைக்குமாயின் அதனை உரிய தரப்பினருக்கு அறிவிப்பதற்கான பொறுப்பு நாட்டின் சகல பிரஜைகளுக்கும் இருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல்கள் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் இயங்குவதாக கூறப்படுகின்ற ஒரு தீவிரவாத குழு குறித்து கலகொடஅத்தே ஞானசார தேரர் வெளியிட்ட அறிக்கை தொடர்பாக ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் இதனை குறிப்பிட்டார். தேசிய பாதுகாப்பு விடயம் தொடர்பில் ஜனாதிபதியினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. குற்றப்புலனாய்வு திணைக்களம் அதேபோன்று புலனாய்வு பிரிவு தொடர்பில் தேரர் நன்கு அறிந்துள்ளார். ஆகவே தேசிய பாதுகாப்பு விடயம் தொடர்பில் தகவல் தெரியுமாயின் அதனை அவர்களிடம் வெளிப்படுத்த முடியும். குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த விடயம் தொடர்பில் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் தகவல்களை சேகரித்து வருகின்றது. இந்நிலையில் எந்தவொரு தரப்பினரும் அறிந்திராத தகவல்கள் தேரரிடம் இருக்குமாயின் அதனை சம்பந்தப்பட்ட தரப்புக்கு தெரியப்படுத்துவது அவரது பொறுப்பாகும். எனவே தேசிய பாதுகாப்பு விடயம் தொடர்பில் தகவல்கள் கிடைக்கப்பெறுமாயின் அதனை உரிய தரப்புக்கு அறிவிப்பதற்கான பொறுப்பு நாட்டின் பிரஜை என்ற வகையில் கலகோடத்தை ஞானசார தேரருக்கு இருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்தார். ஊழல் எதிர்ப்பு தேசிய செயற்திட்டத்தை இந்த வருடம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையில் அமுல்படுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு தொடர்பான விடயங்களை விசாரணை செய்தல் மற்றும் வழக்கு தொடர்வதுடன் நாடளாவிய ரீதியில் அவற்றை ஒழித்தல் போன்றவை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பணிகளாக உள்ளன. தற்போதைய அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமானது இலங்கையை விழுமிய ரீதியான அபிவிருத்தி மட்டத்திற்கு உயர்த்துவதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகின்றது. தற்போது அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கி பலம் வாய்ந்த ஊழல் எதிர்ப்பு கொள்கையை தயாரித்து அமுல்படுத்த வேண்டிய தேவை குறித்து கண்டறியப்பட்டுள்ளது. ஊழலுக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் சபையின் கட்டுப்பாடுகளுக்கு இணங்க இலங்கையில் கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான முதலாவது தேசிய செயற்திட்டம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. மீண்டும் குறித்த தேசிய செயற்திட்டம் மீளாய்வு செய்யப்பட்டு சர்வதேச பங்காளர்களின் பங்கேற்புடன் இந்த வருடம் தயாரிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எகொட உயன தொடருந்து நிலையத்தில் பயணிகள் மேம்பாலம் நேற்று இரவு இடிந்து விழுந்ததன் காரணமாக கரையோர தொடருந்து மார்க்கத்தில் ஒரு மார்க்கம் முழுமையாக தடைப்பட்டுள்ளது. மருதானை முதல் காலி வரை பயணிக்கும் தொடருந்து மார்க்கமே இவ்வாறு தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாலம் இடிந்து வீழ்ந்தமையால் பயணிகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்பதுடன் இடிபாடுகள் தொடருந்து மார்க்கத்தில் வீழ்ந்துள்ளன. தொடருந்து மார்க்கத்திற்குள் வீழ்ந்துள்ள இடிபாடுகளை அகற்றுவதற்கு தொடருந்து ஊழியர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு தலைமை அதிகாரிகளுக்கு பிரித்தானியா சமீபத்தில் விதித்த தடை குறித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குற்றச்சாட்டுக்கள் எவையும் நிரூபிக்கப்படவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டுப் போர் இடம்பெற்ற குறித்த காலத்தில் இலங்கையின் அப்போதைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தாமே இருந்ததாகவும் விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை நடத்த தாமே முடிவு செய்ததாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். தமது முடிவை ஆயுதப்படைகள் செயற்படுத்தியதாக கூறினார். மேலும் அவர் தெரிவிக்கையில், லெப்டினன்ட் கர்னல் ஆண்டன் காஷ் லண்டனுக்கு அனுப்பிய போர்க்கால அறிக்கைகளில் பெரிதும் திருத்தப்பட்ட பதிப்பு மட்டுமே பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. ஏனெனில் அந்த அறிக்கைகளின் உள்ளடக்கம் பிரித்தானிய அரசியல் அதிகாரிகளால் ஊக்குவிக்கப்படுகின்ற பார்வையிலிருந்து கணிசமாக வேறுபடுகின்றது. நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான அல்ல, விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை மட்டுமே நடத்தினோம் என்றும் நான் வலியுறுத்துகின்றேன். பல்வேறு தரப்பினரின் சட்ட ரீதியான துன்புறுத்தல்களிலிருந்து ஆயுதப்படைகளை பாதுகாக்க பிரித்தானிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் சிறப்பு சட்டத்தை இயற்றியது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தங்கள் கடமைகளை செய்த படையினரை குறிவைத்து வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகளால் நடத்தப்படுகின்ற துன்புறுத்தல்களுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் என்று தான் எண்ணுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். காலி மாப்பிலகம குடமலான தோட்டத்தில் தோட்ட முகாமையாளர் ஒருவரை கதரையொன்றில் கட்டி வைத்து தீயிட்டு கொளுத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பழமை வாய்ந்த தேயிலை தொழிற்சாலையை கொண்டு வந்து முகாமையாளரை தீயிட்டு கொளுத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பின்னர் குறித்த முகாமையாளர் கூச்சலிட்டதால் தோட்டத்தில் பணியாற்றிய நபர்கள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து தீயை அணைத்ததுடன் அந்த நபரை எல்பிடி வைத்தியசாலையில் அனுமதித்தனர். முகாமையாளரின் முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் கடும் தீக்காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தீ வைத்தமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்றும் சம்பவம் தொடர்பில் சந்தேகத்திற்கிடமான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
காணியை கையகப்படுத்தல் சட்டத்தை இலகுபடுத்தும் நோக்கில் அந்த சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள காணி கையகப்படுத்தல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது காலம் வீண்விரயமாவதன் காரணமாக இலகுவான முறைமையொன்றின் ஊடாக காணிகளை கையகப்படுத்துவதற்கும் அதன் கீழ் இழப்பீடுகளை செலுத்தக்கூடிய வகையில் அதனை திருத்தம் செய்வதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கான அடிப்படை சட்டமூலத்தை தயாரிக்கின்ற நடவடிக்கைகளை பூர்த்தி செய்வதற்காக அமைச்சரவை கொள்கை ரீதியான அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்று சட்டவரைஞர் அறிவுறுத்தியுள்ளார். இதன்படி விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் முன்வைத்த யோசனையை கருத்தில் கொண்டு குறித்த சட்டமூலத்தை துரிதமாக தயாரிக்குமாறு சட்டவரைஞருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. குவைத் நாட்டின் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இருபது இலங்கை கைதிகள் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இவர்கள் போதைப் பொருள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட அவர்கள் தற்போது வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குற்ற செயல்கள் தொடர்பாக நாற்பத்தி இரண்டு பேர் காத்தான்குடி போலீசார் நடத்திய திடீர் சுற்றிவளைப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். கல்லடி, நாவற்குடா, ஆரையம்பதி, புதிய காத்தாண்டி, புதுக்குடியிருப்பு உட்பட பல இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்திஜகர் தலைமையில் இந்த தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கசிப்பு உற்பத்தி செய்த மற்றும் விற்பனை செய்த இருபத்தி எட்டு பேரும், கேரள கஞ்சாவை வைத்திருந்த மற்றும் விற்பனை செய்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட பதினெட்டு பேரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஐஸ், கேரள கஞ்சா, கசிப்பு போதைப் பொருள், சிகரெட்டுகள், மேலும் பல உபகரணங்கள், எரிவாயு சிலிண்டர் என்பன மீட்கப்பட்டன. இதே நேரம் சட்டவிரோதமான முறையில் மணலை ஏற்றி வந்த ஒருவரையும் போலீசார் கைது செய்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை பொற்பதியில் பதினான்கு வயது சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கிய சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக மருதங்கேணி போலீசார் தெரிவித்தனர். மேற்படி பகுதியில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைத்து சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்றபோது மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக சிறுமி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு சட்ட வைத்திய அதிகாரி அறிவுறுத்தியுள்ளதை அடுத்து தாக்குதலாளியான கடை உரிமையாளரான பெண்ணை கைது செய்வதற்கு போலீசார் அவரது வீட்டுக்கு சென்ற சமயம் அவர் தலைமறைவாகியுள்ளார். அவரை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொது அமைப்பால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் அலுவலகத்தில் தொலைபேசி வழியாக முறையிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கல்முனை மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசங்களில் இயங்கி வருகின்ற தனியார் கல்வி நிலையங்களை வரும் பதினைந்தாம் தேதி வரையில் தற்காலிகமாக மூடி விடுமுறை வழங்குமாறு மாநகர ஆணையாளர் ஏ டி எம் டிராஃபி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட விசேட அறிவித்தலில் பல்வேறு தரப்பினராலும் தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டு வருகின்ற கோரிக்கைகளுக்கு அமைவாக நோன்பு மற்றும் நோன்பு நாள், தமிழ் சிங்கள புதுவருடம், கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையின் பின்னர் மாணவர்கள் தங்கள் உயர்தர வகுப்புக்கான கற்கை நெறிகளை தெரிவு செய்வதற்கான கால அவகாசம் வழங்குதல் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் குறித்த காலப்பகுதியில் தனியார் கல்வி நிலையங்களை தற்காலிகமாக மூடி விடுமுறை வழங்கி ஒத்துழைப்பு வழங்குமாறு நடத்துனர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அவ்வாறு செயற்பட தவறும் கல்வி நிலையத்திற்கான அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டி ஏற்படலாம் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் கல்முனை மாநகர ஆணையாளர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாமங்கம் பகுதியில் வீடு ஒன்றிலிருந்து ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் மானிப்பாயைச் சேர்ந்த எழுபத்தொரு வயதுடைய செல்லத்துரை கங்காதரன் என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த நபர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் ஆஸ்திரேலியாவிலிருந்து மட்டக்களப்பு மாமாங்கம் ஆறாம் குறுக்கு வீதியிலுள்ள வீடு ஒன்றில் தங்கிய நிலையில் நேற்று முன்தினம் நித்திரைக்கு சென்றவர் அதிகாலையில் நித்திரையிலிருந்து எழும்பாத நிலையில் அவரை எழுப்ப முற்பட்ட போது அவர் உயிரிழந்ததை போலீசார் உறுதிப்படுத்தினர். இதனையடுத்து குறித்த சடலத்தை நீதிமன்ற அனுமதியை பெற்று பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கரைத்துறைப்பற்று, புதுக்குடியிருப்பு, ஒட்டி சுட்டான், மாந்தை கிழக்கு, துணுக்காய் ஆகிய ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபடுகின்றவர்கள் இருநூற்று முப்பத்து ஒன்பது பேர் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் வெலிஓயா பிரதேச செயலாளர் இது தொடர்பில் தரவுகளை திரட்டும் போது அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாமையினால் இது தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்க முடியவில்லை என்று முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்நிலையில் சட்டவிரோத மது மற்றும் போதைப் பொருட்களை தடுக்க மிக கடுமையான நடவடிக்கைகள் தேவை என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
உதாரணத்துக்கு சொல்றோம், வெள்ளப்பள்ளம் கிராமம் இதுல வந்து பதிமூன்று பேர் பிறந்த என்று சொல்லி பிறகு மக்களால் சொல்லப்பட்டது. மற்றது பாரதிபுரம், கேராவில், மற்றது இப்படி ஒரு நாலு கிராமம். அந்த நாலு கிராமம் கூடி கதை கேட்க என்னிட சொன்னது நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த கசிப்பு கஞ்சா குடியால இறந்தாச்சுண்டு. அதுகள் அந்த பொம்பளைகள் வந்து அழுகுகள், இதை பிடிக்க யாரும் இல்லையான்னு. அவிகளே சொன்னாத விடுதலை புலிகள் இருக்கேக்க இந்த நடமாட்டம் இந்த கசிப்பு கஞ்சா ஒன்றும் இல்லை. ஆனா விடுதலை புலிகள் இல்லாத காலத்துல இங்க உண்மையில போலீசாரோ கூட இல்லை இராணுவம் கூட கடற்படை கூட படையினர் படை ஒட்டுமொத்த படையினர் அதிகம். முல்லைத்தீவின் புள்ளி விவரப்படி சொல்லிக் கொண்டிருக்கணும் என்னன்னா ரெண்டு மக்களுக்கு ஒரு படையினர். அப்ப இது ஆறை தாண்டி வருது.
ஆறால நடக்குது, இது ஏன் கண்காணிக்கல? அதுக்காக நான் எல்லா போலீஸையும் குறை சொல்ல, சில போலீஸாரே தகவல் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப வெளியோயாவில் இருக்கிற பிரதேச செயலாளர் சொல்லியிருக்கிறார், தான் தகவல் தர பயமா கிடக்கண்டா நிலைமை எப்படி கொண்டு பாருங்க. ஆருடைய அரசாங்கம் நடக்குது, போலீசாருடைய கட்டுப்பாடு சட்டம் ஒழுங்கு நடக்குதா? அப்ப ஆறு மாஃபியா கும்பல்கள் நிலை நடக்குதுன்னா பிரயோஜனப்பா போலீஸ் இல்ல பிரயோஜனம் படை இங்க யாருக்கு படை? இப்ப விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டாண்டு சொல்றீங்க. அப்ப பிரயோஜனத்துக்கு அப்ப மக்களை சீர்குலைக்கிற வேலைகள்ல இது உண்மையான மக்கள் கலைக்கிறத அரசாங்கம் திட்டமிட்டு இப்படியான ஒரு நடவடிக்கையை செய்து கொண்டிருக்கின்றான் மக்கள் கட்சி. கசிப்பு, கஞ்சா, ஐஸ், அது பேரை அடுக்கி அடுக்கி கொண்டு போறாங்க பேர்கள், அந்த அதுக்குரிய பேருகள். அப்ப இதுல வந்து
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.